ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம மல்லி பார்த்திங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் நம்ம விஜயை சீக்கிரமாக வெளியே கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் ரஞ்சிதா வாயாலே வந்து விஜய் கொலை பண்ணதை நான் பார்க்கல, நான் பொய் சொன்னேன் அப்படின்ற விஷயத்தை வர வைக்கணும். ஸோ இன்றைக்கே ரஞ்சிதா வந்து கோர்ட்டுக்கு வந்திருந்தா நான் வந்து அவள் வாயாலே விசாரிக்கிற விசாரணையில் உண்மையை சொல்லிகிட்ருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தேவசேனா மேடம் மல்லிக்கிட்டே சொல்லிகிட்ருக்காங்க, விஜய்கிட்டேயும் சொல்கிறாங்க. ஸோ விஜய்க்கு பார்த்திங்கன்னா முழு நம்பிக்கை வந்தாச்சு. அதாவது நம்ம நினச்ச மாதிரியே நமக்கு கனவுல நடந்த மாதிரியே இருக்குங்க நடந்த விஷயம் எல்லாமே. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம தேவசேனா மேடம் வந்து விசாரணை செஞ்சாங்க. சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா நான், மல்லி, என்னோடய பொண்ணு வெண்பா நாங்கள் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு மேடம். ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. உங்களுக்கு எப்படி வந்து நான் இதை வந்து இப்போ சொல்கிறதுனே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இது எல்லாத்துக்கும் காரணம் மல்லி தாங்க. மல்லி தான் வந்து இது எல்லாமே வந்து எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்கும் போது நம்ம விஜய் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப வந்து இந்த நிலைமையில கூட மல்லி தனியாக நின்று போராடுறா அப்படின்ற மாதிரி நினச்சி அதை ஒரு சந்தோஷமாகவும் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து நம்ம மல்லி கையில் இருக்கிறது டூப்ளிகேட். ஆனால் ஒரிஜினல் பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரியோட வீட்டிலேயே வச்சிட்ருக்கா. இந்த விஷயம் நம்ம மனோகருக்கு தெரிஞ்சு மனோகர் ஃபோன் பண்ணி நம்ம அன்னபூர்ணி அம்மா கிட்டேயும் சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ மனோகர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரிஜினல் ரிப்போர்ட்டை எப்படியாவது ராஜியோட வீட்டில் இருக்கிறத கொண்டு வந்துடணும். ஸோ அதே மாதிரி மல்லிக்கிட்ட இருக்கிற டூப்ளிகேட் எடுத்து வந்து இங்கே வச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான் மனோகர் ட்ரை பண்ணுறாங்க. கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து நம்ம தேவசேனா மேடம்கிட்டையும் அந்த ரிப்போர்ட்டை கொடுக்க போகிறாங்க. தேவசேனா மேடம் பார்த்திங்கன்னா ரொம்ப நன்றிப்பா, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட், கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னென்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.